நம்ம எல்லாத்துக்குமே சுவாசம் மூக்குல இன்ஹேல் எக்ஸ்ஹேல், உள் சுவாசம் வெளி சுவாசம் இருபத்தி நாலு மணி நேரம் நடந்துட்டே இருக்குது. இந்த சுவாசம் இல்லாம அந்தர்முக சுவாசம் ஒண்ணு இருக்குது. அதுக்கு பேர் தான் வாசி யோக பிராணாயாமம். சார், எனக்கு இது இருபத்தி நாலு மணி நேரம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னா மூக்கு வழியா தான் நடந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்தர்முகம் சுவாசம் என்னைக்காவது எனக்கே தெரியாம நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்கான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. எப்பன்னா நம்ம தூங்கும் போது, நம்ம தூங்கும் போது தான் நம்ம ஜீவன் களங்கம் இல்லாத ஒரு ஜீவனா இருக்குது. அப்ப அந்தர்முகம் சுவாசம், உள்முக சுவாசம், வாசியோக பிராணாயாமம் நடந்துட்டு இருக்குது. அப்போ இந்த புருவ மத்தியத்திலிருந்து தொப்புளுக்கு வரைக்கும் உள்வழியா அந்த சுவாசம் நடந்துட்டு இருக்குது. நம்ம தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நடக்கக்கூடிய அந்த உள்முகம் அந்தர்முக சுவாசத்தை நம்ம விழி விழிப்புணர்வோட முடிச்சிட்டு இருக்கும் போது நம்மளால பண்ண முடியும். அதுதான் வாசியோக பயிற்சி. இவ்வளவு மகத்துவம் பொருந்திய சித்தர்கள் ரகசியமா வச்சிருந்த இந்த வாசியோக பயிற்சியை வருகிற செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில ஒரு நாள் நேரடி வகுப்பா எடுக்கலாம்னு குருவருளால திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வளவு மகிமை பொருந்தி இந்த வாசியோகத்தை நீங்க கத்துக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து டிஸ்பிளேல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேரு, உங்களோட ஊரு, நான் வாசியோக வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு போட்டு எங்களுக்கு அனுப்புங்க. நாங்க ஒரு ரிப்ளை அனுப்புவோம். அதை பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த வகுப்புக்கு முன்பதிவு செஞ்சு இந்த வாசியோகத்தை வந்து நீங்க கத்துக்குங்க. அன்பா இருப்போம், அன்பை பகிர்வோம். வணக்கம்.